بسم الله الرحمن الرحيم. حكمة بالغة فما تغني النذر.
وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. கண்ணியமிக்க இந்த மீலாது நிகழ்வினுடைய தலைவராக தலைமையாக பொறுப்பேற்றிருக்கும் அமீருல் உலமா ஹிக்கமுல் உலமா தாருல் உலூம் ஹிக்மத்துல் பாலிகா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களுக்கும், இந்த மன்றத்தை மிக நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாயிபு ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் அவர்களையும், இக்கல்லூரியினுடைய பேராசிரியர்கள், மாணவ செல்வங்கள், மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரிய பள்ளியினுடைய இமாம் மற்றும் மூத்த முன்னோடியான ஹஸ்ரத் அவர்கள் ஆகியோருக்கு என்னுடைய சலாத்தை தெரிவித்தவனாக எனது சிறிய சிற்றுரையை தொடங்குகிறேன். பொதுவாகவே காலம் கொஞ்சம் நவீனமாக சென்று கொண்டிருக்கிறது. சுன்னத்துகளெல்லாம் அழிந்து போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபியை நினைத்து பார்க்க கூட நிலை இயலாத ஒரு சமூகமாக நம் சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. நபியின் புகழை பாடக்கூடிய சபைகளை வெறுக்கக்கூடிய காலமும் நிறைவாக போய்கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு காலம் இருந்தது, பெண்கள் தலைமுடிகளை எல்லாம் சீவிக்கொண்டு தலைகளை மறைத்து கொண்டு சென்ற காலம் போய் இன்று தலை முடிகளை எல்லாம் திறந்து கொண்டு செல்வதுதான் நவீன கலாச்சாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆடைகள் முழுவதுமாக ஏதோ ஒரு ஓட்டை கூட இல்லாமல் ஊசியை வைத்து நூலை வைத்து தைத்து ஆடை முழுவதும் மிக பவ்யமாக அணிந்து கொண்டு சென்ற காலம் போய் இன்று கிழிந்த பேண்டுகளை போடுவதுதான் ஃபேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஏதோ ஒரு வித்தியாசமான கோணத்தில் சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கூட மீலாது விழா அன்று ரபியுல் அவ்வல் பனிரெண்டு முடிந்துவிட்ட தருவாயில் இரவு ஒரு எட்டு மணி அளவில் மீலாது கூடாது, மௌலூது கூடாது என்ற பிரச்சாரங்கள் தெருக்களில் முன்வைக்கப்பட்டிருப்பதையும் கூட கண்டு மிக பெரிய அதிர்ச்சி அடைந்த ஒரு சூழ்நிலையும் கூட எனக்கு உண்டானது. நாயகத்தினுடைய காலத்தில் தொடர்ந்து இன்று வரைக்கும் அல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் பெருமானாரை புகழக்கூடிய மஜ்லிஸுகள் உருவாகி கொண்டே இருக்கும். ஹஸரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரை பற்றி புகழும் போது சொல்லும் போது, மா இன் மதஹ்து முஹம்மதம் பி மகாலத்தி வலாக்கின் மதஹ்து பி மகாலத்தி முஹம்மதா, நான் நாயகத்தை புகழ்ந்து புகழ்ந்து பார்த்தேன், நாயகத்தை புகழ்வதின் மூலம் என் வார்த்தைக்கு புகழ் சேர்ந்ததை தவிர நான் நாயகத்தை எப்போதும் புகழ்ந்ததே இல்லை, என்னால் புகழவே முடியவில்லை என்று புகழினுடைய உச்சாணிக்கு சென்றாலும் கூட என்னால் வார்த்தைகளுக்கு புகழ் கிடைத்ததை தவிர பெருமானாரை புகழ முடியவில்லை என்று சொல்கிறார். ஒரு ஒரு
சஹாபி கவிஞர் என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் அந்த உச்சக்கட்ட இஷ்கிலே ஆஷிகுர் ரசூலாக பெருமானாரின் மீது பேரன்பு கொண்டவர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நீங்கள் வரலாறுகளை பாருங்கள். நபிமார்களினுடைய புனிதங்களினால்தான், அவர்களை புகழ்ந்ததினால்தான், அவர்கள் தொட்ட பொருள்களினால்தான் அவர்களுக்கு பேரின்பம் கிடைத்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், ஹஸரத்து மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய நிகழ்வை. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நிறைய சூனியக்காரர்களோடு இருந்த சமயத்திலே கம்பை வைத்திருந்தார்கள். அந்த கம்பு பாம்பாக மாறியது என்ற வரலாறுகளை திருமறையின் மூலம் நாம் பார்க்கலாம். இங்கே கம்புக்கென்று அல்லாஹ் பெரிய சக்தியை கொடுக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய கரத்தை தொட்டதினால் கம்பு கூட பாம்பாக மாறியது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண் தெரியாமல் போன சமயத்திலே தந்தைக்கு தனையன் சட்டையை கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த சட்டையை அந்த தந்தை மேனியிலே போடும்போது
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை கிடைத்தது என்ற வரலாறுகளை பார்க்கிறோம் என்றால், இங்கே சட்டைக்கு பெரிய பவர் இல்லை, அவர்கள் அணிந்திருந்த அவர்கள் தொட்ட அந்த கரத்தினால் அந்த சட்டைக்கு பவர் கிடைத்தது என்பதை பார்க்க முடிகிறது. அதனால்தான் மௌலூது ஷரீஃபிலே நாம் ஓதும் போதும் ஜம்சம கான கசுலு சுதூரிஹி வலி ஜம்சம ஷரஃபுல் ஜசீமு பி முஸ்னதி. அழகாக சொல்வார் அந்த கவிஞர், நாயகத்தின் மேனியில் பட்டதினால்தான் ஜம்ஜம் என்ற நீருக்கும் கூட தகுதி கிடைத்தது, சிறப்பு கிடைத்தது. ஜம்ஜம் சாதாரண தண்ணீராக இருந்தது, நாயகத்தினுடைய மேனியிலே அது படர்ந்ததினால் அந்த ஜம்ஜம் என்னும் நீருக்கும் கூட பெரிய பேராற்றலும் பெரும் சிறப்பும் கிடைத்தது என்று மௌலூதிலே ஒரு அந்த கவிஞர் எழுதியிருப்பார். உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்று தெரியவில்லை, காயல்பட்டினத்தை சார்ந்த ஹஸ்ரத் உமருல் காஹிரி வலியுல்லா மிகப்பெரிய இறைநேசர் அவர்கள் நபியின் மீது கொண்டிருந்த காதலினால் எழுதிய அரபு பைத்துகள் அரபுகளும் கூட பிர-, பிரமித்து போகக்கூடிய அளவிலே இருந்த அரபு பைத்துகளை எழுதினார்கள். நாயகத்தின் மீது கவிகளை வடித்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த கவி வரிகள் ஒரு அரபிகளால் கூட இயற்ற முடியாத அளவிற்கு அற்புதமான வரிகள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லஃபல் அலிஃபு நிதாம மதஹிய அலல் ஆலி ஆல் அவ்வல சுதூரி பிஸ்மில் லாஹி பத் அல் காலி கால் அஹ்மதுல்லாஹ முசல்லி என் முசல்லி மன் அலா அஹ்மதிம் வல் ஆலி வல்லஸ் ஹாபி மல்லில் ஆலி ஆல். அதிலே ஒரு வார்த்தையை, ஒரு கவியை சொல்லுகிறார். பாலகல் முத்தாஹு ஃபி அவ்சாஃபிஹி ஃபமா பலக் பாலிகும் மிஅஷார மா ஊதி பிமா ஃபில் பாலிபால். பாலகல் முத்தாஹு ஃபி அவ்சாஃபிஹி, ரசூலுல்லாவை யார் யாரோ புகழ்ந்தாங்க, எவ்வளவோ புகழ்ந்து தள்ளிட்டாங்க. பாலிகுல் மிஅஷாரி மா ஊதி பிமா ஃபில் பாலிபால், நாயகத்தை புகழக்கூடிய சமயத்திலே அவர்கள் எண்ணங்களில் என்னென்னவெல்லாம் தோன்றுகிறதோ அத்தனையும் சொல்லி புகழ்ந்தார்கள், புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். அந்த புகழ்ச்சிகள் ஆயிரத்தில் ஒரு சதவிகிதம் கூட இருக்காது என்று அந்த உமருல் காஹிரி வலியுல்லா கூறுகிறார்கள் என்றால் நாயகத்தை புகழப்பட்டு கொண்டே இருக்கிறது, புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம், கியாமத்து நாள் வரை புகழப்பட்டு கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர் முஹம்மது முஸ்தபா, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் புகழப்படக்கூடியவர். இனி புகழ்ந்தாலும் கூட புகழ்ச்சியினுடைய ஒரு எல்லையை கூட நம்மால் அடைந்து விட முடியாது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஹுப்ப ஹப்பி ஹப்பத்தன் லுப்ப கல்பி அம்பத்தத் ஹுபூபுஹா யஅகுலு ஹுப்பும் மின் ஹில்லில் ஜாலி ஜால். அந்த நாயகத்தின் மீது வைத்திருந்த பிரியம் உள்ளத்தினுடைய ஆழ்கடலிலே சென்று விட்டது. அந்த பிரியத்தை யாராலும் மாற்ற முடியாது என்ற கருத்தை அந்த உமருல் காஹிரி வலியுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால் நாயகத்தின் மீது கண்டிப்பாக புகழ்ச்சி இருக்க வேண்டும். கியாமத்து நாள் வரைக்கும் புகழப்படக்கூடியவர் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு புதுமையான கருத்துக்களை தெரிவிக்கும் போது அல்லாஹ் சொல்வதற்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த, சஹாபாக்கள் கற்றுத்தந்த அந்த புகழ்ச்சிகள் இல்லாமல் போய்விடும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை இல்லை, அல்லாஹ் திருமறையிலும் கூட தன் நபியை புகழ்ந்துத்தான் சொல்கிறான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும். இன்னைக்கு மௌலூதுல ஷிர்க் இருக்குது, நாயகத்தை புகழக்கூடாது, இணை வைப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், ரஊஃபுர் ரஹீம். உங்களுக்கே தெரியும், ரஊஃப் என்றால் மிகப்பெரிய கருணையாளர், ரஹீம் என்றால் இரக்கம் உள்ளவர். இந்த வார்த்தை யாருடைய வார்த்தை? அல்லாஹ் தனக்கென்று பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. தனக்குள்ள வார்த்தையை அல்லாஹ் நாயகத்திற்கு பயன்படுத்துவதை பார்க்க முடிகிறது. அப்ப குர்ஆன்ல ஷிர்க் இருக்குதான்னு சொல்ற நிலைமைகள் எல்லாம் அவர்களுக்கு வந்துவிடும். இப்படிப்பட்ட சமூகத்தை ஒரு வித்தியாசமான கோணத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் நாம் இங்கு ஓதக்கூடிய காலத்தில் நம்முடைய ஆய்வுகள், நம்முடைய திறமைகளை சரியான முறையில் வெளிப்படுத்தி வெளி உலகத்திலே நாயகத்தினுடைய புகழ்ச்சியை அதிகம் பரப்பக்கூடிய நன்மக்களாக, நல்ல ஆலிம்களாக நாம் உருவாக வேண்டும். ஓதக்கூடிய காலத்தில் இருந்தே நபியினுடைய பிரியத்தை உள்ளத்திலே ஒன்று சேர்க்க வேண்டும். ஒரு சஹாபி வருகிறார், வந்து கேட்கிறார், மத்த சாஅத்து யா ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் எப்போது வரும் என்று கேட்கிறார். உடனே ரசூலுல்லாஹ் கேட்டார்களாம், மா அத்தத்தலஹா, கியாமத்து நாள் எப்போது வரும் என்று கேட்கிறாய், அதற்காக என்ன தயாரிப்புகளை செய்திருக்கிறாய் என்று கேட்டபோது, மா அத்தத்துலஹா மின் கதீரி சலாத்தின் வலா சௌமின் வலா சதக்கத்தின், நான் கியாமத்து நாளுக்காக வேண்டி அதிகமாக தொழுகவில்லை, அதிகமாக நோன்பு வைக்கவில்லை, அதிகமாக தான தர்மங்கள் கொடுக்கவில்லை. ஆனால் வஹிப்புல்லாஹ வரசூலா, நான் அல்லாஹுவையும் பிரியப்படுகிறேன், ரசூலையும் நேசிக்கிறேன் என்று சொன்னபோது பெருமானார் சொன்னார்கள், அந்த மஅ அஹ்பப்த, நீ யாரை பிரியப்பட்டாயோ அவரோடு சொர்க்கத்திலே இருப்பாய் என்று சொன்னார்கள். நீ என்னை பிரியப்பட்டு விட்டாய், என்னோடு சொர்க்கத்திலே இருப்பாய் என்ற நன்மாராயத்தை பெருமானார் சொல்லி அனுப்புகிறார்கள் என்றால், முஹப்பத்துர் ரசூல், ரசூலின் மீது வைக்கக்கூடிய பிரியமே நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. உலகத்திலேயே ஒரு மனிதன் காதலுக்கு அர்த்தம் சொல்வதாக இருந்தால், காதலினுடைய அன்பை வெளிக்கொணர்வதாக இருந்தால், ஒன்று தாய் பாசத்தை அவன் ஒப்பிடுவான், இல்லை என்றால் மனைவியோடு ஒப்பிடுவான். காதல் என்றாலே காதலிதான் வருவார்கள். காதல் என்றாலே பெண்ணைத்தான் ஒப்பிடக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. அந்த பெண்ணையும் கூட கடைசி நேரத்திலே ஒருவன் திருமணம் முடித்ததற்கு பிறகு இப்படி சொல்வான் என்று அரபிக் கவிதையிலே எழுதுகிறார்கள். வத்தஃப்தஹ், ஒருத்தன் என்ன செஞ்சான், இருபது வருஷமா காதலிச்சு ஒரு பெண்ணை மணம் முடித்தானாம். அந்த பெண்ணை பற்றி அவன் பிற பிற்காலத்திலே கவிதை எழுதும் போது தஃப்தஹ், என்னுடைய மனைவி வாயை திறப்பாள். லா கானத், ரப்பே அந்த மாதிரி வாயை உலகத்துல யாருக்குமே கொடுத்துறாத. லவ் ரஅய்தஹு தவஹம்தஹு பாபம் மினன்னார், யாராவது என் காதலியினுடைய வாயை பார்த்தால் நரகத்தினுடைய வாசலை திறந்து விட்டார்களோ என்று நினைத்துக் கொள்வார்கள், அந்த அளவிற்கு அவள் வார்த்தை வாய் இருக்கும் என்று ஒரு கவிஞன் சொல்லுகிறான் என்று சொன்னால், உண்மையில் அன்புகள் காதல்கள் உலகத்தில் நிலையற்றவை. இப்படிப்பட்ட நிலையில்தான் போய் முடியும். ஆனால் அல்லாஹு ரசூலின் மீது வைத்திருக்கக்கூடிய காதல் நாளை மறுமை அல்ல, உங்களை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கும் என்பதையும் நீங்கள் உணரக்கூடிய தருவாயிலே இருக்கிறீர்கள். அல்லாஹ் ரசூலினுடைய காதல் நம்மை சொர்க்கம் கொண்டு போய் சேர்த்துவிடும். ரசூலுல்லாவுடைய ஷஃபாஅத்து நமக்கு கிடைத்துவிடும். ரசூலுல்லாவினுடைய அங்கீகாரம் நமக்கு கிடைத்துவிடும். ரசூல் ஒன்னை தடுக்கும் போது நாம் தடுக்கக்கூடிய நபர்களாக உருவாக வேண்டும். அதுதான் ரசூலின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய காதல். இன்னைக்கெல்லாம் தலைவரே தலைவரேன்னு சொல்லி யார் யாரையெல்லாம் தலைவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள், யார் யாரையெல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மை புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர் அவர் மட்டும்தான் நாளை மறுமை நாளிலே ஷஃபாஅத்து செய்வார், பரிந்துரை செய்வார் என்ற சிந்தையெல்லாம் மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சஹாபி ரசூலுல்லாவுடைய காலகட்டத்திலே தங்க மோதிரம் அணிந்திருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்தவுடன் கோபமாகி என்ன செய்தார்கள்? ஃபனஸஅஹு வ தரஹஹு, அதை கழற்றி தூக்கி எறிந்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. ரசூலுல்லாஹ் கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களாம். போனதற்கு பிறகு அங்கிருந்த மக்கள் எல்லாம் சொன்னார்களாம், ஏன்பா போட்டது தங்கம், நல்ல விலைக்கு போவோம், நீ போடலைனாலும் பரவாயில்ல, அதை எடுத்து வச்சுக்கோப்பான்னு சொன்ன போது அந்த சஹாபி சொன்ன வார்த்தை, லா ஆஹுது, நான் அதை எடுக்க மாட்டேன். ஏன்னா இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கது தரஹு, ஏன்னா அதை தூக்கி எறிந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லாஹி மா ஆஹுது, அல்லாஹ் மேல சத்தியமா நான் எடுக்க மாட்டேன்னு அந்த சஹாபி சொன்னானா சொன்னாருன்னா, இப்ப நம்முடைய பிரியம் அந்த அளவிற்கு இருக்கும்போதுதான் ரசூல் சொன்னதை செய்வோம், ரசூல் தடுத்ததை உடனே தவிர்ந்து கொள்வோம். ரசூலின் மீது உண்மையான பிரியம் வரும்போது நாம் எதை ரசூல் நமக்கு ஏவினார்களோ அதை செய்யக்கூடிய மனப்பான்மை நமக்கு வரும், எதை தடுத்தார்களோ அதை செய்யாத மனப்பான்மை நமக்கு வரும். அப்போ வாழக்கூடிய காலத்திலே முஹப்பத்துர் ரசூல், ரசூலினுடைய பிரியத்தை நம் உள்ளமையாக கொண்டு வர வேண்டும். ரசூலுல்லாஹ் மேல மரணித்ததற்கு பிறகும் கூட மண்ணு போய் ரசூலினுடைய மேனியில பற்றுமேனு கவலைப்பட்டவங்க சஹாபா பெருமக்கள், சஹாபி பெண்மணிகள். ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆனதற்கு பிறகு அடக்கிவிட்டு சஹாபாக்கள் எல்லாம் வருகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு போய் ஃபாத்திமா ரலியல்லாஹு போய் பார்க்கறாங்க. அந்த நேரத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, அத்தாபத் அன்ஃபுசுக்கும் அந்த ஹுஸ்ஸு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்துராப். அனசே, இந்த ரசூலோட நீங்க எவ்வளவு காலம் வாழ்ந்திருப்பீங்க, ஆனா நீங்க அந்த ரசூலினுடைய புனிதமான மேனியில மண்ணள்ளி போடுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அனசேன்னு சொல்லி கேட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹும் அழுகிறார்கள், அனஸ் ரலியல்லாஹும் அழுகிறார்கள் என்றால் ரசூல் மரணத்திற்கு பிறகும் கூட ரசூலினுடைய மேனியில மண்ணு விழுந்துருமேன்னு சொல்லி
சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள் என்ற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப அந்த அளவிற்கு சஹாபாக்களிடத்திலே முஹப்பத்துர் ரசூல், ரசூலின் மீது நேசம் இருந்தது. இப்ப நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் அது மட்டும்தான். நாம் வாழக்கூடிய காலத்திலே நாம் அல்லாஹ் ரசூலின் மீது நேசம் கொண்டிருக்க வேண்டும். ரசூலின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பிரியம் உங்களை சொர்க்கம் வரைக்கும், நாளை மறுமை நாளிலே ரசூலுல்லாவுடைய ஷஃபாஅத்து பரிந்துரைக்கும், ரசூலினுடைய கரத்தினால் ஹவுலுல் கௌசர் என்னும் நீர்த்தடாகத்திலே நீரை வாங்கி பருகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் அந்த வாய்ப்புகளை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ரசூலினுடைய ஷஃபாஅத் என்னும் பரிந்துரைக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி தருவானாக. ரசூலினோடு நாம் அந்த நீரை வாங்கி பருகக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. மறுமையில் ரசூலோடு பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறிய நன்றி கூறி ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து எனது வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Waalaikumsalam.